கிதாபு ஸலாத், தொழுகையினுடைய பாடம், தொழுகையில் ஏற்படக்கூடிய தவறுகள், தொழுகையில் ஏற்படக்கூடிய மறதியான நிலைப்பாடுகள், தொழுகையில் செய்யக்கூடாத சில செயல்கள், தவிர்க்க வேண்டிய செயல்கள், இது சம்பந்தமான ஹதீஸ்களை வரக்கூடிய செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லா பினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்தா ஸலாத்தில் அஷிய், மாலை நேர ஒரு தொழுகை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக வச்சாங்க. லுஹர் அசர்னு சொல்றாங்க, அல்லது அசர் அல்லது இஷா, இதே போன்ற 4 ரக்அத்துகள் கொண்ட தொழுகை. ஃபஸல்லா பினா ரக்அத்தைனி, அந்த தொழுகையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 ரக்அத் தொழுகை வச்சு சலாம் கொடுத்துட்டாங்க. 2 ரக்அத் தொழுகை வச்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்துட்டாங்க. தொழுகை வைத்து முடித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழுந்திருத்து இலா ஹஷபத்தில் மஅரூதத்துன் ஃபில் மஸ்ஜித், பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவிக்கு ஓரமாக ஒரு மரம் நட்டப்பட்டிருந்தது. அந்த மரத்தின் மீது சாய்ந்து உட்கார்ந்துக்கிட்டாங்க. நேரா போய் கஅன்னஹு ஃபத்தகஉ அலைஹா கஅன்னஹு கதுபான், அவருடைய முகத்தை பார்த்தா கொஞ்சம் கோபமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, மரத்து மேல சாஞ்சி உட்கார்ந்துட்டாங்க. அவங்க பார்த்து முகத்தை பார்த்தா கொஞ்சம் கோபமா, கஅன்னஹு கதுபான், கொஞ்சம் கோபமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. வவதஅ யதஹுல் யும்னா அலல் யுஸ்ரா வஷப்பக பைன அஸாபிஹி, வலது கையை இடது கையின் மீது வைத்து, வலது கையை இடது கையின் மீது வைத்து, வஷப்பக பைன அஸாபிஹி, விரல்களை கோத்து கொண்டு, வலது கையை இடது கை மேல வைத்து, வஷப்பக பைன அஸாபிஹி, விரல்களை கோத்து கொண்டு, வதஅ ஹத்தஹு அல் ஐமன அலா லஹரிஹில் கஃப, வவதஅ ஹத்தஹுல் ஐமன், வலது கன்னத்துல இந்த கையை வச்சாங்க, அலா லஹரிஹி கஃபிஹில் யுஸ்ரா, இடது கையினுடைய வெளிப்பாகத்தை இப்படி கையை இப்படி வச்சுட்டு, இப்படி கையை கோத்துக்கிட்டு கன்னத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, இப்படி வலது கன்னத்துல இடது கையினுடைய வெளிப்பகுதியை இப்படி வச்சுட்டு மரத்துல சாஞ்சி உட்கார்ந்து இருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் எப்படிலாம் நோட் பண்ணியிருக்காங்க பாருங்க. சஹாபாக்கள் வலது கையை இடது கையின் மேல வச்சு என்ன கையை கோத்து, இடது கையின் மேல கன்னத்தை வச்சு இப்படி இப்படி ஒவ்வொரு அசைவுகளையும் நோட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன ரசூலுல்லாஹ் அப்படி உட்கார்ந்துருக்காங்க. பார்த்தா கொஞ்சம் கோபமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஹரஜத்து சரஆனில் கௌமு, தொழுதவர்களில் சில அவசரக்காரர்கள் என்ன பண்ணிட்டாங்க, மின் அப்வாபில் மஸ்ஜித், பள்ளிவாசல் வெளியே போய் குஸ்ரத்தி ஸலாத்து ஃபில் கௌம, தொழுகை குறைக்கப்பட்டு விடுச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் வாலும் தெரியாது தலையும் தெரியாது, முன்னாடியும் வந்திருக்க மாட்டான், கடைசியிலையும் வந்திருக்க மாட்டான், எதையோ ஒன்று சொல்லிட்டு குழப்பி விட்டுட்டு போயிடறவங்கலாம் நிறைய பேர் இருக்கிறான். அது மாதிரி அவசரக்காரர் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இப்படியே சொல்றாங்க, சில அவசரக்காரர்கள் பள்ளியை விட்டு வெளியே போய் தொழுகை குஸ்ரத்தி ஸலா, தொழுகை குறைக்கப்பட்டுச்சு குறைக்கப்பட்டுச்சுன்னு பேசிக்கிட்டாங்க. ஒஃபில் கௌமி, அது பக்கத்துல அக்கம் பக்கத்துல அபூபக்கர் உமர் போன்றவர்களும் இருக்கிறாங்க. சில பேர் இப்படி பேசுறாங்க, தொழுதவர்களில் அபூபக்கர் உமர் போன்றவர்களும் இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் பேசுறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாங்க எல்லாருமே. முகம் கொஞ்சம் கோபமா இருக்கிற மாதிரி இருக்கு. தொழுகையை ரெண்டக்கா தொழுவு வச்சிருக்கிறாங்க, என்ன சாஞ்சி போய் ஒரு ஓய்வு எடுக்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் பேசுவதற்கு உமர் அபூபக்கர் போன்றவர்களும் என்ன பண்றாங்க, கொஞ்சம் அச்சப்படுறாங்க. வஃபில் கௌமி, தொழுதவர்கள் ஒருவர் இருந்தார். ரஜுலுன் யதஹு தூல, அவருக்கு வந்து ரெண்டு கையும் கொஞ்சம் நீளமா இருக்குமா. நார்மலா எல்லாத்துக்கும் இருக்கிறதை விட அவருக்கு கையும் மட்டும் ரெண்டு கையும் என்ன எப்படி இருக்கும், கொஞ்சம் நீளமாக இருக்கும். யுகாலு லஹு துல் யதைன், அவருக்கு பேரே என்ன பட்ட பேர் வச்சிருக்காங்கன்னா கை நீளமாக உடையவர் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. துல் யதைன்னா இரண்டு கை நீளமாக உடையவர் என்ன அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அவர் என்ன பண்ணாரு, நேரா ரசூலுல்லாஹ்ட்ட போய், யா ரசூலுல்லாஹ் அனசீத அம் குசிரத்தி ஸலா, மறந்துட்டீங்களா இல்ல தொழுகை குறைக்கப்பட்டுச்சான்னு நேரா போய் செய்தியை கேட்டுட்டார். எல்லாரும் அங்கங்க பேசிட்டு இருக்காங்களே, சில பேர் தொழுகை குறைக்கப்பட்டதுன்னே பேசிட்டு போறாங்களே அவசரப்பட்டு. நேரா போய் என்ன பண்றார், தொழுகை குறைக்கப்பட்டதா அல்லது யா ரசூலுல்லாஹ் நீங்கள் மறந்து விட்டீர்களா என்று துல்யதைன் அந்த சஹாபி போய் ரசூலுல்லாஹ்விடம் கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, லம் அன்சா வலம் துக்சர், தொழுகை குறைக்கப்படவும் இல்லை நான் மறக்கவும் இல்லையே அப்படின்னா. தொழுகை குறைக்கப்படவும் இல்லை நான் மறக்கவும் இல்லையே அப்படிங்கிறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி கேட்கிறாங்க, அக்கமா யகூலு துல் யதைன், சுத்தி இருக்கக்கூடிய சஹாபாக்களை அழைத்து கேட்கிறாங்க, துல் யதைன் சொல்லக்கூடியது உண்மையா, நீங்கள் எல்லாம் உங்களுடைய கருத்தை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துல் யதைன் சொல்றது உண்மையா, நீங்கள் எல்லாம் உங்க இதை சொல்லுங்க அப்படின்னா எல்லாரும் ஒட்டுமொத்தமா நாம் யார சொல்லலாம், அவர் சொல்றது உண்மைதான் யார சொல்லலாம் அப்படின்ட்டாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகு வைத்த இடத்துக்கு முஸல்லாவுக்கு போறாங்க, மெஹராபுக்கு வர்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஸல்லமா மா தரக்க, தொழுகை விடுபட்டதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகு வச்சாங்க. ثم كبر سجد مثل سجوده أطول ثم رفع رأسه وكبر ثم وسجد مثل سجوده. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை நிறைவு செய்வதற்கு சமயம் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி சஜிதா செஞ்சாங்க. கொஞ்சம் நீளமாக இருந்தது. திரும்பவும் எழுந்திருத்து திரும்பவும் அல்லாஹ் அக்பர்னு சஜிதா செஞ்சாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, சலாம் கொடுத்ததாக இந்த ஹதீஸு இதோட அந்த நிறைவுக்கு வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகு வச்சாங்க. தொழுகு வைத்ததை மக்களிடம் கேட்கிறாங்க. மக்கள் ஒட்டு மொத்தமாக நீங்கள் 2 ரக்காத்து தான் யார சொல்லலா தொழுகு வச்சிங்க அப்படின்னு சொன்ன உடனே திரும்பவும் தொழுகு வச்சாங்க. என்னன்னா எல்லாத்துலேயும் உறுதி என்பது வேணும். எல்லாருமே உறுதியாக சொன்னாங்க 2 ரக்காத்து தான் அப்படின்னா. அந்த மக்கள் அவர்கள் மன நிறைவாக ஆகுவதற்காக வேண்டி திரும்பவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவு என்னன்னா சரியா தான் தொழு வச்சதா அவங்களுடைய முடிவு. ஆனா சஹாபாக்கள் 2 ரக்காத்து தான் தொழு வச்சதாக சொல்றாங்க. ஆனா எல்லாரையும் மனநிறைவுடன் தொழுததாக அவர்களை அனுப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி திரும்பவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடுபட்டதை தொழுகு வைத்து அவர்களை மனநிறைவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த சஹாபாக்களை அனுப்பி வைத்தாங்க. இப்பொழுதும் அப்படிதான். இப்பொழுதும் என்ன பண்ணணும்? தொழுகை இமாம் மறதியாக விட்டு விட்டார், 3 ரக்காத் தொழு வச்சுட்டாரு அல்லது 5 ரக்காத் தொழு வச்சுட்டாரு. அவர் ஒரு முடிவுக்கு வருவதல்ல. என்ன கேட்கணும்? மக்களிடம் கேட்க வேண்டும். மக்கள் எல்லாம் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக என்ன பண்ணாங்க, இல்லை 3 ரக்காத் தான் தொழு வச்சிங்க அல்லது 5 ரக்காத் தான் தொழு வச்சிங்கன்னு சொன்னாங்க அப்படின்னா திரும்பவும் தொழுக வைக்க வேண்டும், திரும்பவும் தொழு வைக்க வேண்டும். ஒரு காலங்களில் தொழுகையில் இடையில் பேசிவிட்டு திரும்பவும் தொழுதால் விடுபட்டதை தொழுது கொண்டால் தொழுகை நிறைவேறிவிடும். ஆனால் சலாம் கொடுத்து விட்டு ஏதாவது உலகத்தினுடைய ஒரு வார்த்தை பேசிவிட்டாலும் தொழுகையை கண்டினியூ பண்ண முடியாது, திரும்பவும் தான் தொழுதாக வேண்டும். இமாம் தொழு வைக்கிறார், 3 ரக்கா தொழு வச்சுட்டார் அல்லது 5 ரக்கா தொழு வச்சுட்டார் லுகருடைய தொழுகையை.
மக்கள்கிட்ட பேச எல்லாரும் சொல்றாங்க, இல்ல நீங்க தொழு குறைச்சி தொழு வச்சுட்டீங்க அல்லது அதிகமாக தொழு வச்சுட்டீங்கன்னு சொல்றாங்க. அப்படியான்னு கேட்கிறார். இப்படி வாய் திறந்து பேசி விட்டாலே என்ன ஆயிடுச்சு? என்ன ஆச்சு? தொழுகை முறிந்து விட்டது. புதுதாக என்ன பண்ணணும்? திரும்பவும் அந்த 4 ரக்காத்துகளை திரும்ப தொழுக வேண்டும். திரும்பவும் அந்த 4 ரக்காத்துகளை. இதுதான் சட்டம் என்பதை என்ன நாம் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி நாம் சொல்லிக் கொள்கிறோம். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.